அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம்நாடு தான் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு வெட்டிங்க்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். நான் வந்து மலேசியாலேருந்து வரப்போவே சொல்லியிருந்தேன், ஊருக்கு வரது வந்து ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணுறதுக்காக அப்படின்ட்டு. ஒன்று இல்லை ரெண்டு கல்யாணம். ஒன்று வந்து லாஸ்ட்டாக நாங்கள் வீடியோவில் இங்கே பார்த்துருப்பீங்க. அடுத்த கல்யாணத்தை இப்போ அட்டன் பண்ணுறதுக்கு தான் ராம்நாடு வந்து போயிட்டுருக்கோம். நாளைக்கு வந்து கல்யாணம். இன்றைக்கி மொதல் நாளே வந்து நம்மளை வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கெலாம் நம்ம அங்கே போகிற மாதிரி காலையிலே கிளம்பி போயிட்டுருக்குறோம். போகிற வழியெல்லாம் பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரோடு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக போட்டிருக்கிறாங்கங்க. இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணதே தெரியல. ஒரு மூன்றரை மணி நேரத்துலேயே நம்ம வந்து ராம்நாடு போயாச்சு. அதாவது கும்பகோணம் டு ராம்நாடு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மணி நேரம், மேக்ஸிமம் பார்த்தா கூட நாலு மணி நேரத்துலேயே வந்து போயிடலாம்.
ஹாய் தசீம், ஹாய். எங்க போறோம்? பீச்.
இன்றைக்கி வந்து நானே என் ஹஸ்பண்ட் அப்புறம் வந்து தசீம் குட்டி ஃபாரா நாலு பேரும் தான் வந்து போகிறோம். தசீம் கிட்ட வந்து பீச்சுக்கு போகிறோன்னு சொல்லி வச்சுருக்குறோம். அப்போ தான் வந்து அவன் வருவான்னு சொல்லிட்டு. ஏன்னா கல்யாணத்துக்கு போகிறோன்னு சொன்னால் வரமாட்டார். தசீம் வந்து என்னோடய தங்கச்சி வீட்டில் இருக்கான். அங்கே அவனுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால அங்கே வந்து அவன் வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறான். இங்கே போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா கேஷ்யூ நட் தான் வந்து விற்றுட்ருக்குறாங்க. இங்கே வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம தான் வந்து இறங்கி வாங்கவே இல்லை. ஏன்னா வந்து சரி திருப்பி வரப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. தசீம் குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணனுடைய வந்து என் தங்கச்சி வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். ஆனால் வந்து இவனை வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனாலே நாங்களே வந்து அழைச்சிட்டு வந்துட்டோம். அதனால தான் வந்து பீச்சுக்கு போகிறோன்னு போய் சொல்லி அழைச்சிட்டு போயிட்டுருக்குறோம். அப்படியே வந்து பீச்சுக்கு போகிற ஐடியாவும் தான் இருக்குது. இன்ஷால்லா தனுஷ்கோடிலாம் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சி தான் போய்கிட்டு இருக்கிறோம். பார்ப்போம் நம்ம ப்ரோக்ராம் எப்படி இருக்குன்னு.
நம்ம வந்து இந்த கூகுள் மேப்ஸில் காமிக்கிற இந்த ரூட்டை தான் வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்குறோம். ஆனால் வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து ரூட் கரெக்டாக காமிக்கிற மாதிரி தெரில. கூகுள் மேப்ஸ் வந்து யூஸ் பண்ணால் நல்லா பர்ஃபெக்டாக ரூட் வந்து காமிக்குது. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நம்ம ராம்நாடு கிட்ட வந்து நெருங்கியாச்சு. பார்த்திங்கன்னா ஊர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இடம் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஃபுல்லாக அப்படியே க்ரீன் கார்பெட் போட்ட மாதிரி இருக்குது இந்த இடம். இப்போ நம்ம வந்து ராமநாதபுரம் வந்து வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாலு கிலோமீட்டரில் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போயிடலாம். பாரதி நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் வந்து வீடு இருக்குது. நம்ம அங்கே தான் இப்போ வந்து போயிட்டுருக்குறோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி கிட்ட ஆக போது. நம்ம வந்து கரெக்ட் டைமுக்கு வந்து வந்துட்டோம். இடையில கொஞ்சம் நேரம் வந்து காரைக்குடி உள்ளே வந்து போயிட்டு வந்தோம். அதனாலே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமுக்கு நம்ம வந்தாச்சு. ஏன்னா அவங்களுமே சாப்பிடாம நமக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ வீடு எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி போக வேண்டியது தான். நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் இந்த ஊர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் ராமநாதபுரம் வந்திருக்கேன். லாஸ்ட் டைம் ஒரு கல்யாணத்துக்கு வந்து தொண்டி வரைக்கும் வந்துட்டு போனேன். ஆனால் ராமநாதபுரம் வரல. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த சைடு வந்திருக்கிறேன்.
லாஸ்ட்டாக ரைட்டு, லாஸ்ட்டாக ரைட்டு போய் யூட்டர்ன் பண்ணி வரணும். இந்த ரெண்டாவது வீடு என்னமோ.
நம்ம ஊர்லேருந்து ராமநாதபுரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணி நேரத்துலேயே வந்தாச்சு. ஆனால் இங்கேயே வந்து வீடை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே வந்து நம்ம சுற்றிகிட்டு இருக்கிறோம். எங்கே வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த வே இந்த கூகுள் மேப்ஸ் காமிக்கிற இடம் வந்து வேறு இடமா இருக்குது. ஆனால் அவங்க வீடு வந்து அந்த இடத்துல இல்லை. ஸோ நம்ம வந்து அவங்க யாரையாவது வரதான் சொல்லியிருக்கிறோம். இந்த ஏரியா இந்த இடத்துக்கிட்ட நாங்கள் நிற்கிறோம், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறோம். அவங்க வந்ததுக்கப்புறமா அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம போக வேண்டியது தான். முன்னாடி வந்து பைக்கில் வந்து ஒருத்தவங்க போயிட்டுருக்குறாங்கல்ல, அவங்கள தான் வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த ஸ்ட்ரீட்டில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வர சொல்லியிருக்கிறாங்க. எண்டில் தான் வந்து வீடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ட்ரீட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது, நேரோவாக தான் இருக்குது. இதில் தான் வந்து போயிட்டுருக்குறோம்.
இங்கே இந்த வீடை பார்த்ததுமே வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இதுதான் வந்து கல்யாணக்காரங்க வீடுன்னு. ஏன்னா வீட்டுக்கு வெளியிலேயே வந்து பந்தல், லைட் இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை வரவேற்கிறதுக்கே நிறைய பேர் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். வீட்டுக்கு வந்ததுமே லைட்டாக ஒரு ஜூஸை மட்டும் குடிச்சிட்டு கிச்சனுக்கு தான் வந்திருக்கிறேன். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா வகை வகையாக நிறையா சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மீன் விருந்து தாங்க. அதாவது மீன்லேயே என்ன வெரைட்டிலாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இங்கே வந்து ஃபிஷ் வந்து நல்லா சுட சுட சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் வந்து நிறையா மாதிரி மீன் இருக்குது. இது என்னென்ன அப்படிங்கிறது எனக்கு பேர் சரியாக தெரியல. இதில் எனக்கு புதுசாக தெரிஞ்சது வந்து இந்த தாளஞ்சூரா மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுதான் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் வந்து இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறேன். இது வரைக்கும் அந்த மீன் வந்து சாப்பிட்டது கிடையாது. இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே சாப்பாடெலாம் என்ன ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சோறு தான் வந்து இங்கே செஞ்சு வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து மீன் கறிங்க. அதாவது மீன் ஆணம் வந்து ரெண்டு மாதிரி மீன் ஆணம் வந்து செஞ்சு வச்சுருக்கதா சொன்னாங்க. இது வந்து கனவா தான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்புறம் இங்கே வந்து முட்டைக்கோஸ் பொரியல். நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரான் கிரேவி வந்து பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து ரசம், கடைசியாக சாப்பிட்றதுக்கு ரசம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு இங்கே வந்து நண்டு வந்து கிரேவி வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க. நண்டு ஃப்ரையும் வந்து அங்கே சுட சுட சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து இன்னொரு வகையான மீன் கறி வந்து வச்சுருக்குறாங்க. அதாவது மீனானம் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் தான் இங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், வாழை இலையெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே தான் வந்து சாப்பிட சாப்பாடு வைக்க போகிறாங்க. அப்புறம் இங்கே வந்து இன்னொரு ஐட்டம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது என்னான்னு கேட்டதுக்கு தாரா அப்படின்னு சொன்னாங்க. இதுவுமே ஃபஸ்ட் டைமாக தான் நான் வந்து பார்க்குறேன். இது என்ன அப்படிங்கிறது எனக்கும் சரியாக தெரியல. அநேகமாக அந்த கொக்கு இதெல்லாம் இருக்கும்ல, அந்த வெரைட்டியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் நைட்டு சமைக்கிறதுக்காக மசாலாலாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சிட்ருக்குறாங்க. இதில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கடையில் வாங்குகிற மசாலா கிடையாதான், எல்லாமே வீட்லேயே அரைச்சி தான் வந்து பண்ணுவாங்களாமா. ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா மீனும் வந்து அப்பப்போ புதுசாக வந்து ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிட்ருக்குறாங்க. அப்புறம் இதுதான் வந்து அந்த தாளஞ்சுரா மீன். இதோட ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வந்து குக் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சுட சுட சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நண்டு ஃப்ரை வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா மணமும் சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்து சாப்பிடவும் உட்காந்துட்டாங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறது வந்து இலைய பார்க்குறப்பவே வந்து தெரியும்.
ஆனா உங்களை மட்டும் தனியா எடுக்கிறோம்.
பிளேட்
எவ்வளோ பாரு.
இங்கே இருங்க, தம்ஸ் அப் பண்ணுங்க.
இப்படி இப்படி அதான் சொல்றேன், ரெண்டு கிலோ நாலா காமிச்சிடுறேன்னு.
ம் என்னது
இல்ல
மா, இவங்க முகம்லாம் தெரிஞ்சா பரவாயில்ல
பரவாயில்ல, அவங்க வந்து நல்லா காமிக்கிற.
அவங்கள தான் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க பிளேட்டை உங்களுக்கு லேட்டாக வயிற்று வலிக்காம இருந்தா சரி. சேர்த்து எடுக்கலாம்ல.
எங்க கடிங்க.
என்னங்க நீங்க நீங்க அந்த மாதிரி செய்யுங்க. நீங்க எடுங்க, கடிங்க.
அதெல்லாம் கடிக்க முடியாது, நான் இதான் சாப்பிடுவேன்.
ஐயோ இது வேறயா?
ஓகேவா?
ஏய் ராஜே, கவர் பண்ணிடு. அவங்க எங்க சாப்பிட்றதான் பாக்குறாங்க.
நீங்க பதட்டப்படாம எடுத்து வைங்க.
Okay okay okay.
ஏய், என்னைய மட்டும் நல்லா எடுங்க.
ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா, சொல்லிட்டீங்கல்ல, கண்டிப்பாக எடுத்துருவோம்.
ஆமா, நான் தான்.
நல்லா இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஜென்ஸ் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்ருக்குறாங்க. இந்த சாப்பாடை பார்க்கவே எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து சீ ஃபுட் எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும். கனவா மட்டும் சாப்பிட மாட்டேன், மற்றபடி வந்து எல்லாம் சாப்பிடுவேன். அதுக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். சாப்பாடு பார்க்க பார்க்க பசி வேறு வந்துருச்சு.
சட்டி எடுங்க அவருக்கு. எல்லாத்துக்கும் அவங்க இருக்குது.
நான் சொல்லாமல் அமைதியாக எடுத்திருப்பேன். எல்லாரும் இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கங்க எப்படி கடிக்கணும்.
அங்கே ஒரு தவுங்க உட்காந்துட்டா, எல்லாரும் உட்காந்துட்டா, நம்ம மட்டும் சேரல எப்படின்னு உட்காந்துட்டா.
இல்ல, சிக்கன் மூணு பேர் இல்ல, சட்டி பூரா இங்கே இருக்கு.
வைக்க மேலே இங்கே வச்சிருக்காங்க.
ஜென்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நாங்களும் சாப்பிட உட்காந்துட்டோம். ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு பாதி பாதி வச்சுருந்ததை எடுத்து வச்சதே இவ்வளோ இருக்குது, இதுக்கு மேலே எனக்கு எதுவும் வச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து அவங்க இன்னும் மேலே மேலே நமக்கு வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவ்வளோ சாப்பாடு இருக்குது, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல.
நம்ம எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வீட்டில் உள்ளவங்க எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்கள நம்ம கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கவனிக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். சாப்பாடு உண்மையிலேயே வந்து ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் ர ஃபைனலாக வந்து ரசம் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நம்ம இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்து போக போகிறோம். இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டில் தான் நம்ம வந்து ஸ்டே பண்ண போகிறோம். இப்போ அங்கே தான் வந்து கிளம்பி போக போகிறோம். போயிட்டு இன்றைக்கி நைட் வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்கு வந்து திரும்ப ஹால்க்கே அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடலான்னு இருக்கோம். இப்போ வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இங்கே இருக்கிற இந்த ஸ்ட்ரீட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. வீடெல்லாம் வந்து கிட்ட கிட்ட அப்படி கட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து இன்றைக்கி நைட் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம்.
ஆ,
எப்படியோ கொல்லைக்கு
இது உங்களோட கொள்ளதானா?
வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. வீடு வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு.
நல்லா இருக்கா?
ஃபஸ்ட் டைமாக தான் இவங்க வீட்டுக்கும் வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் தான் ராம்நாடு வந்திருக்கேன்னே சொல்லியிருந்தால இவங்க வீட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கிறேன். அங்கே மலேசியாவில் வந்து நமக்கு நல்லா பழக்கம், நல்லா ஃப்ரெண்ட் அவங்க. ஸோ இங்கே தான் இன்றைக்கி வந்து ஸ்டே பண்ண போகிறோம். வீடு வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக கட்டியிருக்கிறாங்க.
சொன்னா தெரியல.
ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க.
சாண்ட்லியரா? இதில் வந்து எங்கே விறகு வைப்பீங்க? இதில் விறகு வைப்பீங்களா?
இதுல விறகு வச்சுக்கிறது.
ம்.
அது இதை ஃபுல்லாக வச்சிருக்கேன்.
அல்ல.
மாமி சூப்பரா இருக்கு.
யாரு?
உங்க வீட்டுல சூப்பரா இருக்கு. இல்ல, கொல்லை கொல்லையும் வாசலும் ஒரே மாதிரி.
கொல்லை பக்கம் வந்து விறகடுப்பு வந்து வச்சுருக்குறாங்க. அதுக்கு நல்லா அழகான ஒரு செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து விறகு வச்சுட்டு இதில் வந்து அடுப்பெரிச்சோன்னா இந்த வழியாட்டி புகையெல்லாம் மேலே வந்து வெளியாகிரும். இங்கே உள்ளே வந்து புகை சுற்றாமல் இருக்கும். நல்லா ஒரு ஐடியா பண்ணி நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இதோட கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.